வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இது ஸ்ரீ வாராகி ஜோதிடத்தின் இன்னொரு அங்கம். இந்த சேனலுக்கு நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோட அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வருவதற்கு அது வசதியாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு அஷ்டமச்சனி கடகராசி. இதுக்கு ஒரு ஆலயம் கொடுக்கணும் அப்படின்னு நீண்ட நாளாக ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே மகரத்துக்கு தொடர்ந்து ஒரு 4 கோயில்கள் கொடுத்தோம். போயிட்டு வந்து 100 பேர் போனாங்கன்னா 90 பேர் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி. நம்மளால ஒரு 10 பேர் பயனடைகிறது ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக மித்ரா டிவி அன்பர்கள் பயனடைந்தால் பெருமகிழ்ச்சி. அஷ்டமச்சனியினால நிறைய கடகராசி அன்பர்கள் நிறைய கஷ்டம். ஏன்னா ஒரு அஷ்டம சனி 10 ஏழரை சனிக்கு சமம். ஏன்னா 8ஆம் இடம் இல்லையா? 8ஆம் இடத்தோட வேலை பாருங்க. நஷ்டம், சேதாரம், அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, விபத்து, சர்ஜரி, சிறை தண்டனை. இதெல்லாம் 8ஆம் இடத்தோட குணம். 8ஆம் இடத்தோட இன்னொரு குணம் பேராசை. இறங்க தெரியாம இறங்கி, ஆழம் பார்க்காம இறங்கி மாட்டிக்கிட்டு முழிக்கிறது பூரா கடகராசிக்காரங்க தான். இது கடக லக்னத்துக்கும் கண்டிப்பா பொருந்தும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், நிறைய திட்டம் போடுறேன், மன நிம்மதி இல்லை, என்னோட திட்டம் நிறைவேறல, பணம் லாக் ஆயிடுச்சு, வயிறு உபத்திரவம், மன நிம்மதி, தூக்கமின்மை, மன உளைச்சல், குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, வாக்குவாதம், எதுக்காக அலைச்சல் இருக்குதுன்னே தெரியல சார். பணத்தை மிச்சம் பண்ண முடியாத சூழல்ல நான் ரொம்ப தவிக்கிறேன். வாகனம் கூட விற்க வேண்டிய சூழலுக்கு வந்துட்டேன். விபத்தை நான் சந்திச்சேன். இன்சூரன்ஸ் போட மறந்துட்டு நான் அதுக்காக நான் கஷ்டப்பட்டேன். ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். என் மனைவியோட உறவினர்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி கொடுத்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். மனைவி உறவுகளுக்கு நான் நல்லது செய்யறேன்னு போய் நிறைய பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டேன் சார். என் குழந்தைகளுக்காக ஃபீஸ் கட்ட முடியல, ரொம்ப மன அழுத்தமா இருக்கு. இப்படி இந்த அஷ்டமச்சனியால 95% நெகட்டிவ் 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 பேசிக்கிட்டே இருக்காங்க.
இதுல நிறைய பேர் சொத்து வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, வாகனம் வாங்கியிருப்பாங்க, தொழிலை விருத்தியும் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க கிரக நிலைகளால சில விஷயங்கள் அவங்களுக்கு நடந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு நடந்தால் கூட எங்கேயோ ஒரு பக்கம் அவங்களுக்கு போராட்டம், நெருக்கடி, மன நிம்மதியின்மை, மன அழுத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். பாசிட்டிவா அவங்க இல்லை, போராட்டத்தோட உச்சம், நிம்மதி கட்டுறதுக்கான வேலை பூரா அங்க நடக்குது. இதை நம்ம சரி பண்றதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? ஏதாவது ஆலயங்கள் இருக்கா? நிறைய பேர் சார் எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, நான் விடாம தேய்பிர அஷ்டமி கும்பிட்றேன், அஷ்டமிக்கு விடாம போயிடுறேன் பைரவருக்கு, சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் கும்பிட்றேன், பெருமாள் கும்பிட்றேன், பைரவர் கும்பிட்றேன் சார், நிறைய அன்னதானம் பண்றேன், காகத்துக்கு தயிர் கலந்து சாதம் வச்சுட்டு எள் கலந்து சாதம் வச்சுட்டு தான் நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன், சனிக்கிழமையான விரதம் இருக்கேன் சார், மௌன விரதம் இருக்கேன் சார், ஆச்சாரமா இருக்கேன், நிறைய ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றேன், இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2 தடவை நான் திருநள்ளாறு போயிட்டு வந்துட்டேன், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன் சார், இருந்தாலும் கஷ்டம் தீர மாட்டேங்குது. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் இதெல்லாம் பரிகாரம் தான், இல்லைன்னு சொல்ல, இதுக்கு ஒரு பலன் இல்லாம போகாது. எந்த நோய்க்கு எந்த மருந்துன்னு இருக்கு, அதை சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எந்த ராசிக்கு இல்லாம கடக ராசிக்கு ஒரு சக்தி ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? அவங்க விபரீத ராஜயோக ராசி கடகம். எப்படின்னு பாருங்க, அந்த கடக ராசியை லக்னமா பாவிச்சுக்குங்க. அந்த ராசிக்கு 12 குடையவருடைய புதனோட நட்சத்திரம் அங்கதான் இருக்கும். ராசிக்கு 8 குடையவரோட சனி நட்சத்திரம் பூசம் அங்கதான் இருக்கும். ஆயில்யம் புதனோட நட்சத்திரம், பூசம் சனியோட நட்சத்திரம். அந்த ராசிக்கு 6 குடையவருடைய குரு புனர்பூச நட்சத்திரம் அங்கதான் இருக்கும். அப்ப அங்க அந்த ராசிக்குள்ள 6, 8, 12 அதிபதிகளோட லிங்க் உள்ள வருது. அப்ப 6, 8, 12 குடையவர் ஒன்று சேர்ந்தாலே அது ஒரு விபரீத ராஜ்யம். ரொம்ப கஷ்டப்பட்டு கீழ்நிலையிலிருந்து போராடி மேல வந்த ராசியில கடகமும் ஒண்ணு. அவங்க ஹிஸ்டரி கேட்டீங்கன்னா கண்ணீர் தான் வடிக்கணும். நிறைய படிப்புல தடை, படிப்புல போராட்டம், டாக்குமெண்ட் இஷ்யூஸு, நிம்மதி கெட்டுட்டேன், நித்திரை கெட்டுட்டேன், சுய ஒழுக்கமா வாழ்ந்து குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து எல்லாத்தையும் இழந்துட்டேன், இதையும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் கீழே இருந்து அப்படியே செதுக்கி செதுக்கி ஒரு உயரத்துக்கு நான் வந்தேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கடகத்தை. ஏன்னா கடகம் வந்து நண்டு, கடகத்தோட சிம்பல் வந்து நண்டு, அது நீர். அந்த நீர் வந்து ஆற்று நீர். விருச்சிகம் வந்து ஒரு தேங்கிய கழிவு, மீனம் வந்து கடல். ஜலராசிகள் 3 இருக்கும், கடகம், விருச்சிகம், மீனம். அதுல ஓடுற நதி, புனித நதியா போற்றப்படுறது கடகம். அங்க போய் விபரீத ராஜயோகத்துக்கான 3 கிரகங்கள் இருக்கு. அப்போ என்ன கிரகத்துக்கான விஷயங்களை நம்ம பரிகாரமா கொடுத்தா கேட்கணும்னு ஒரு விதி இருக்கு. அதான் சொல்றது, கண்ணதாசன் ஏற்கனவே சொன்னதுதான், நான் நிறைய பதிவுகள்ல பேசியிருப்பேன். விதியை வெல்லவும் விதி வேண்டும், இல்லைன்னா விதியெல்லாம் வெல்ல முடியாது.
நமக்கே ஒரு பிராப்தம் எழுதப்பட்டிருக்கணும். நீ இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா தான்ப்பா தீர்வுன்னு அது இருக்கும் நம்ம கட்டத்திலேயே. அப்ப நான் ஜோசியர், நான் சொல்லி தான் நீங்க ஜெயிச்சிங்கன்னா அதெல்லாம் பொய். பொய்னா என்ன அர்த்தம்? அந்த மிதப்பு, அந்த கெத்து, அந்த கௌரவம் எனக்கு அது தேவையே வேண்டாம். ஏன்னா உங்க நல்ல நேரம், உங்களுடைய கர்மா உங்களை அழைச்சிட்டு போய் உங்களை ஜெயிக்க வைக்குது. நான் ஒரு கருவி, உங்களை வழிகாட்டு, அதுக்கு ஒரு பிராப்தத்தை இறைவன் கொடுத்துருக்கான். That's all. அதை விட்டுட்டு நம்ம நான் வந்தேன், நான் என்னை பார்த்தீங்க, நான் சொன்னேன், நீங்க ஜெயிச்சிங்க, ஒரு கருவி, அவ்வளவுதான். அதை தான் இந்த மித்ரா டிவி வாயிலாக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு. அப்ப கடகராசி என்பர்கள் யாரா இருந்தீங்கனாலும் நான் சொல்ற மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா நம்பிக்கையா பயபக்தியா போயிட்டு வாங்க. 100% உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. முதல்ல கும்பகோணம் நகர் மத்தியில சோமேஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கும். அங்க போய் 11 விளக்கு, 2 கிலோ பச்சை பயிறு தானம். இந்த பதிவை மறுபடி மறுபடி பாருங்க. யாராவது கடகராசி கடகலக்குன்னு அன்பர்கள் இருந்தாலும் இதை அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கும் புண்ணியமா இருக்கும். அவங்க நல்லா இருப்பாங்க, சிறப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரிங்களா? அப்போ சோமேஸ்வரர் அது முடிச்ச உடனே நீங்க அடுத்து போக வேண்டிய கோயில் ஹர சாப விமோச்சன பெருமாள். ஹர சாப விமோச்சன பெருமாள், திருக்கண்டியூர். இது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இடம், ஹரசாப விமோச்சன பெருமாள். அதுக்கப்புறம் ஸ்ரீ வாஞ்சி வாஞ்சிநாத சுவாமி. அப்ப முதல்ல சோமேஸ்வரர், ரெண்டாவது வாஞ்சிநாதரை பார்த்துட்டு வந்துட்டு ஹரசாப விமோச்சன பெருமாள் பாருங்க. இப்படி போனீங்கன்னா ஆர்டரா இருக்கும். இந்த 3 கோயிலும் ஒரே நாள் சனிக்கிழமை அன்னைக்கு போகணும். போயிட்டு எல்லா கோயிலையும் 11 11 விளக்கு போடுங்க. ஸ்ரீவாஞ்சியத்துல வஸ்திர தானம் பண்ணுங்க. ஹரசாப விமோச்சன பெருமாள் கோயில்ல துளசி மாலை போடுங்க பெருமாளுக்கு. சோமேஸ்வரர் கோயில்ல பச்சரிசி தானம் பண்ணுங்க. இதை தயவு செஞ்சு சந்தேகங்கிற பேர்ல கேட்டுறாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணிடாதீங்க, என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஏதோ நல்ல நலன் கருதி நான் பேசுறேன். இது சந்தேகங்கிற பேர்ல ஒரு 100 மெசேஜ் போடுறீங்க. நானும் ஜாதகம் பார்க்கணும், எனக்கு வேலை இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியாது. அப்புறம் அதுவும் ஒரு சங்கடமா மாறிடுது. எதை கேட்டாலும் நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்ல முடியாத காலம், சூழல், வேற ஒன்றும் இல்லை. அதைத்தான் நான் வீடியோவா சொல்லிடுறேன் எல்லாருக்கும். நீங்க போய் இந்த பிரார்த்தனையை ஆழமா முழுமனதோட செய்யுங்க. கடகராசி அன்பர்கள் எப்ப சார் போகலாம்? அஷ்டமச்சனி நாள் நீங்க எப்ப வேணாலும் இந்த கோயிலுக்கு போகலாம். அந்த அஷ்டமச்சனி காலம் இப்ப இருக்கிறதுனால போனீங்கன்னா கூடுதல் பலன். நிறைய தடைகள் நெருக்கடிகள் இருந்து நீங்க விமோச்சனம் அடைஞ்சு நல்லா இருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.